أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: الحج عرفة. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தினர்கள், உம்மத்தினர்கள், சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஹஜ்ஜினுடைய காலம் கடந்த ஜும்மாவிலே ஹஜ்ஜினுடைய அடையாள சின்னங்களை அறிந்து நாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு அடையாள சின்னங்களினுடைய பின்னணியில் இருக்கிற அழுத்தமான பாடம் என்ன என்பதை கடந்த ஜும்மாவின் வழியாக ஒரு சில செய்திகளை நாம் தெரிந்து கொண்டோம். ஹஜ்ஜுக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிற ஹாஜிகளும் சரி, ஹஜ்ஜுக்கு இனி செல்ல வேண்டிய ஹாஜிகளும் சரி, ஏற்கனவே ஹஜ்ஜை முடித்துவிட்டு வந்தவர்களும் சரி, ஒவ்வொருவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஹஜ்ஜு சம்பந்தமான செய்திகள், அழுத்தமான ஆழமான செய்திகள் ஹஜ்ஜிலே நிறைய உண்டு. பொதுவாக ஹஜ்ஜு என்பது அது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி என்று சொல்லுவார்கள். தலைமைத்துவத்திற்கு என்ன பண்புகள் வேண்டும் என்பதை ஹஜ்ஜு கற்றுக் கொடுக்கும். நம்ம ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறோம் அல்லது ஒரு பொறுப்புல இருக்கிறோம். ஹஜ்ஜுங்கிறது வெறுமனே அமல்கள் சார்ந்தது கிடையாது. அது நம்மளுடைய தகுதியை நிர்ணயிக்கிறது. ஹஜ்ஜுங்கிறது நாம யாரு, என்ன தகுதியோடு இருக்கிறோம், நம்மள்ட்ட என்ன குவாலிட்டி வேணும், என்ன தரம் வேண்டும் என்பதை அது நமக்கு கற்றுத்தருகிற பெரிய பாடம். குறிப்பாக ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி என்று சொன்னால் ஒரு தலைமைத்துவத்திற்கு 4 விஷயங்கள் ரொம்ப முக்கியம் என்று சொல்வார்கள். முதலாவது பிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
உடல் தகுதி, ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தலைமைத்துவ பண்புக்கு முதல்ல என்ன முக்கியம்னா உடல் தகுதி ரொம்ப முக்கியம். அவர் ஆரோக்கியமானவராக இருக்கணும். குர்ஆன் அதை சொல்லுது. குர்ஆன் வந்து ஒரு தலைமைத்துவ பண்பாளராக தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை நியமிக்கிற பொழுது அல்லாஹ் சொன்னது பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம். அல்லாஹ் சொன்ன உடல் தகுதி அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்போ ஒரு தலைமைத்துவத்திற்கான முதல் பண்பு என்னன்னா உடல் தகுதி, ஆரோக்கியம். அப்போ ஹஜ்ஜுங்கிறது ஆரோக்கியமானவர்களுக்கு தான் ஹஜ்ஜி. ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பேணணும். போகிறதுக்கு முன்னால ஆரோக்கியத்தை தான் நம்ம முதல்ல பேணணும். உணவுகள் விஷயங்கள்ல, மற்ற மெடிக்கல் விஷயங்கள்ல, மருந்துகள் விஷயம், இதெல்லாம் ஆரோக்கியத்தை நம்ம கவனிக்கணும். எனவே ஹஜ்ஜுங்கிறது ஆரோக்கியத்தை முதன்மைப்படுத்த வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது ஐக்கியம் என்று சொல்லுவார்கள், அதாவது புத்தி கூர்மை. ஹஜ்ஜு சம்பந்தமான தெளிவுகளும் அறிவுகளும் அது சம்பந்தமான சட்டங்களையும் நாம் தெரிந்த அறிவை பெற்றிருக்க வேண்டும். பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம், தலைமைத்துவத்திற்கான ரெண்டு பண்பு, ஒன்றுக்கு பெயர் அறிவு, இன்னொன்றுக்கு உடல் தகுதி. இந்த ரெண்டும் ஹஜ்ஜில் ரொம்ப பிரதானமானது. ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னால முதல்ல அதை பத்தி தெரிஞ்சுட்டு போங்க, அந்த இல்மை வளர்த்துட்டு போங்க, அறிவை வளர்த்துட்டு போங்க. ஒண்ணுமே தெரியாம பணம் காசுகளை செலவு பண்ணி அங்க போய் நின்று எல்லாரும் போற மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு வர்றதல்ல ஹஜ்ஜி. எவ்வளவு தூரத்திற்கு ஆழமாக அழுத்தமாக அந்த அமலை புரிஞ்சிட்டு நம்ம உணர்ந்துட்டு வரமோ அவ்வளவு தூரம் அது நம்மளுடைய இதயத்துல நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரும், நம்மளுடைய இதயத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், ஹஜ்ஜு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும். எனவே இது ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயமாகும். மூன்றாவது EQ என்று சொல்வார்கள், எமோஷனலை கண்ட்ரோல் பண்றது. ஹஜ்ஜுங்கிறது ஒரு தலைமைத்துவத்திற்கான முதல் அடையாளம் என்னன்னு சொன்னா எமோஷனலை அவரால் கண்ட்ரோல் பண்ண தெரியணும். நிறைய அதற்கான வாய்ப்புகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும். ஹஜ்ஜுங்கிறது சங்கடமான அமல் தான், ரொம்ப கஷ்டப்படுற அமல் தான் அது. நான் ஹஜ்ஜுக்குள்ள நான் நுழைகிறேன். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நான் ஹஜ்ஜில நிறைய விஷயங்கள் ஹஜ்ஜினுடைய அமல்களை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹஜ்ஜினுடைய தத்துவத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஜும்மால எவ்வளவு நேரம் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் தெரியல, எவ்வளவு சுருக்கமா சொல்ல முடியுமோ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஹஜ்ஜி, ரசூலுல்லாஹ் எப்படி ஹஜ்ஜி செஞ்சாங்க, மதீனால இருந்து புறப்பட்டு வந்ததுல இருந்து ஹஜ்ஜு முடிக்கிற வரைக்கும் உள்ள ரசூலுடைய அந்த பயணத்தை ரொம்ப சுருக்கமாக நான் இந்த ஜும்மாவின் வழியாக கொடுக்கிறேன். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஹஜ்ஜை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணுமா இல்லையா? ஹஜ்ஜினுடைய அமலை நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். 5 நாள்ல என்ன செய்யணும், மினால என்ன செய்யணும், அரஃபால என்ன செய்யணும், முஸ்தலிஃபால என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் செஞ்ச அந்த முறைகள் இருக்குது இல்லையா? சரி, அப்ப ஹஜ்ஜுங்கிறது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை, தலைமைத்துவ தகுதியை உருவாக்குறது தான் ஹஜ்ஜி. இந்த நான்காவதா சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகம் சார்ந்து இருக்கணும். ஒரு தலைமைத்துவத்திற்கு ஆன்மீகம் சாரல, அல்லாஹுவை பயப்படலை அப்படின்னு சொன்னா அவர் எந்த தகுதிக்கும் தலைமைக்கும் தகுதி கிடையாது. ஒத்தஸவ்வது ஃபைன்ன கைர ஸாதி தக்வா. அல்லாஹ் சொல்வான், நீ எதை கொண்டு வருவியோ இல்லையோ, நீ இறை எச்சத்தையும் என் பயத்தையும் நீ ஹஜ்ஜுக்கு எடுத்துட்டு வாங்கிற அல்லாஹ். அப்ப அப்படின்னு இந்த 4 விஷயங்கள் ஹஜ்ஜுக்கு ரொம்ப பிரதானமானது. அப்ப ஹஜ்ஜுங்கிறது ஒரு சாதாரணமான மோமினை ஒரு தலைமைத்துவ மோமினாக, ஒரு தலைமைத்துவ தகுதிக்குள்ளவராக மாற்றுவதுதான் ஹஜ்ஜினுடைய பிரதானமான அமலுங்கிறத முதல்ல ஞாபகத்தில் வைக்கணும். எனவே அந்த அமல்களில் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் எல்லா தகுதியும் தலைமையும் பெற்றிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க, எப்படி செஞ்சாங்க? இப்ப நபியோடு நாம செய்கிற ஒரு ஹஜ்ஜினுடைய பயணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ஒரு சின்ன ஹஜ் பயணம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவின் வழியாக நாம் செய்வோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி கடமையான பொழுது ஹஜ்ஜிக்கு போகல. இதை கொஞ்சம் நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை படிச்சோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நோன்பு படிச்சோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஸக்காத்தை படிச்சோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய எத்தனையோ அமலை நம்ம படிச்சோம். ஆனா நபியினுடைய ஹஜ் என்ன? வாழ்க்கையில ஒரு ஹஜ்ஜு தான், ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க. அந்த ஒரு ஹஜ்ஜு தான் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய அத்துணை பேர்களுடைய சட்ட சிக்கலை தீர்க்கிறதுக்கு அந்த ஒரு ஹஜ்ஜு. எத்தனை சட்ட பிரச்சனை வந்தாலும் நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது, அந்த ஒரு ஹஜ்ஜில தான் எடுக்கணும். ஹிட்லர் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் முகமது நபியினுடைய வாழ்க்கையில ஹஜ்ஜை பார்த்து நான் வியக்கிறேன். ஒரு தடவை தான் அவர் தன் சமுதாயத்திற்கு ஹஜ்ஜை சொல்லிக் கொடுத்தார். ஆனால் உலகம் அழிகிற வரைக்கும் உள்ள ஒவ்வொரு மக்களும் லட்சக்கணக்கான அளவுக்கு அங்க போறாங்க. ஆர்கனைசிங் வித்தவுட் ஆர்கனைசர், எந்த ஒருங்கிணைப்பாளரும் இல்லை, ஆனாலும் ஹஜ்ஜி ஒழுங்காக நடக்கிறது. நான் முகமது நபி இதுல பார்த்து வியக்கிறேன். யாரும் தலைமை தாங்கல, இங்க போங்கன்னு சொல்லல, அடுத்து அங்க போங்கன்னு சொல்லல, ஆனா அந்த லட்ச மக்களும் அப்படியே கரெக்டா போயிட்டே இருக்கிறார். யார் தலைமை ஏற்றிருக்கிறார்? யார் தலைமை தாங்கி இருக்கிறார்? ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு தலைமையெல்லாம் கிடையாது, ஆனா இத்தனை லட்சம் மக்கள் அப்படியே ஒருங்கிணைச்சு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு 15 கிலோமீட்டர்ல அவங்க சுத்துறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் சுத்துறாங்க, லட்சக்கணக்கான வெஹிக்கிள் சுத்துது. ஆனா இந்த ஒருங்கிணைப்பு உலகத்துல நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது. முகமது நபியினுடைய ஆளுமையாக நான் இதை பார்க்கிறேன் என்று ஹிட்லர் சொன்ன அந்த வார்த்தை, உலகம் அழிகிற வரைக்கும் ஹஜ்ஜி ரசூலுல்லாஹ் செஞ்ச ஒரு ஹஜ்ஜி தான் விடை சொல்லும். எத்தனை சிக்கல் வரட்டுமே, எத்தனை சட்ட பிரச்சனை வரட்டுமே, குழந்தைகளுடைய சட்டம், பெண்களுடைய சட்டம், பெரியவர்களுடைய சட்டம், ஆலிம்களுடைய சட்டம், மக்கா நெருக்கடி, எத்தனை பிரச்சனை வந்தாலும் அன்றைக்கு 1.25 லட்சம் பேர்களுக்கு மினாவில் ஹஜ்ஜுக்கு சட்டம் சொன்னாங்க. இன்னைக்கு 30 லட்சம் பேர்களுக்கும் அந்த ஹஜ்ஜு தான் சட்டம் சொல்லுது. நாளைக்கு 30 கோடி பேர்கள் வரட்டுமே ஹஜ்ஜுக்கு, அந்த ஒரு ஹஜ்ஜு தான் சட்டம் சொல்லும். அப்படின்னா அந்த ஹஜ்ஜை நம்ம தெரியணுமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஹஜ்ஜு செஞ்சாங்க? வரலாற்று லேசா நம்ம தரவுகளோடு தகவல்களோடு ரொம்ப ஷார்ட்டா நான் இந்த ஜும்மால சொல்லி முடிக்கிறேன். ஹிஜ்ரி 9ல ஹஜ்ஜி கடமை. ஹிஜ்ரி 9ல ஹஜ்ஜி கடமை. ஹிஜ்ரி 8ல தான் மக்கா வெற்றி கிடைக்கும். மக்கா வெற்றி கிடைச்சிருச்சு. ஹிஜ்ரி 9ல ஹஜ்ஜி கடமையாகுது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகல. ஏன்னா நிர்வாக பிரச்சனை, மக்காவுடைய விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தணும். அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகல. என்ன செஞ்சாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு கூப்பிட்டு ஒரு 300 பேர்களை நீங்க போய் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வாங்கன்னா.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒரு 300 பேர் 9 ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போகல கடமையான வருஷத்துல. எப்ப போறாங்க? ஹிஜ்ரி 10ல. நான் வரலாற்று ஷார்ட்டா கொண்டு போறேன். ஹிஜ்ரி 10ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போகணும்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுக்கிற பொழுது உலகம் உள்ள எல்லா இடங்களிலேயும் முஸ்லிம்களுக்கு போற அழைப்பு, இந்த வருஷம் கண்டிப்பாக ஹஜ்ஜில ரசூலுல்லாஹுவை சந்திக்கணுமா அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுத்துட்டாங்க. எல்லா மக்களுக்கும் அழைப்பு. இதுவரைக்கும் வித்தியாசமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை நிறைவை நோக்கி பயணிக்குதுங்கிறதுனுடைய முதல் வார்த்தை இந்த வார்த்தை தான். ஏன்னா எல்லாரையும் கூப்பிடுறாங்க, எல்லா முஸ்லிம்களையும் கூப்பிடுறாங்க, அரபகத்தினுடைய எல்லா முஸ்லிம்களையும் கூப்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருந்து புறப்பட்டாங்க. எத்தனை பேர்களோடு? 12,000 பேர்களோடு புறப்படுறாங்க. மதீனாவுல உள்ள மக்கள் மாத்திரமே 12,000 பேர்கள் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு சஹாபிகளோடு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல் ஹுலைஃபா, துல் ஹுலைஃபாவை தாண்டி அர்ஜி, அல்பா, அபுவா, இப்படியே என்னைக்கு துல்காதா 25ல புறப்பட்டு கிட்டத்தட்ட 8-9 நாள் பயணம், 8 நாள் பயணம். சனிக்கிழமை புறப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாயிற்றுக்கிழமை மக்காவுக்குள்ள என்ட்ராகிறாங்க. 8 நாள் பயணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருந்து மதீனாவில இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒரே ஹஜ்ஜி மதீனால இருந்து தான், மதீனால இருந்து தான். அப்ப சனிக்கிழமை புறப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 12,000 பேர்களோடு புறப்படுறாங்க. போகிற வழிகள் எல்லாம் ஏற்கனவே அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? எல்லாருமே வந்து வந்து என்ன செஞ்சாங்க? அந்தந்த இடத்துல வந்து தங்கினாங்க. அப்ப அஸ்பான ஒரு இடம், அல்லாஹ் சொன்ன நபியே இன்னைக்கு ராத்திரி இங்க தங்குங்க, செவ்வாய்க்கிழமை அங்க தங்குனாங்க. ஏன் நான் 70 நபிமார்கள் இந்த இடத்துல தங்கிட்டு தான் ஹஜ்ஜுக்கு போனாங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னாங்க. அந்த இடத்துல தங்கினாங்க. இப்படி ஒவ்வொரு இடமாக நான் ஒவ்வொரு இடத்தையும் தனிப்பட்ட முறையில சொல்ல முடியும். அந்த ராத்திரியை எங்க தங்குனாங்க, ஒவ்வொரு நாள் ராத்திரி எங்க ஸ்டே பண்ணாங்க, அங்க என்ன நடந்துச்சு, அதை பத்தி எல்லாம் விவரிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சனிக்கிழமை புறப்பட்டாங்க இல்லையா? அபுவாங்கிற இடம் வந்துச்சு புதன்கிழமை. இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தங்குவேன். நான் சஹாபாக்கள் 12,000 பேர்களோடு கிளம்புனவங்க இன்னைக்கு 40,000 பேர் 50,000 பேர் சேர்ந்துட்டாங்க. மக்காவுக்குள்ள என்டர் ஆகும் போது 1.25 லட்சம் பேரா மாறிட்டாங்க. நான் அங்கிருந்து வந்து அப்படி எப்படி குழு குழுவா வந்து சேர்றாங்க. ஒரு ஊரை கடந்து போவாங்க இல்லையா, எல்லாரும் வந்து அப்படியே ஹஜ்ஜில ஜாயிண்ட் ஆகுறாங்க. அற்புதமான ஒரு பயணம். 12,000 பேர்களோடு ஆரம்பிச்சு அபுவாங்கிற இடத்துல 40,000 பேர்களை தாண்டி நிற்கிற ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு பண்றாங்க, இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தங்குவோங்கிறாங்க புதன்கிழமை அபுவாங்கிற இடத்துல. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இது மலைப்பகுதியா இருக்குதுங்க, தங்குறதுக்கு வசதி இல்லையே. இல்ல நான் தங்குவேன் அப்படின்ட்டாங்க. அப்ப எல்லா சஹாபாக்களும் தங்கணும்னு முடிவெடுத்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராத்திரி நேரம் அந்த மலைக்கு மேல ஏறினாங்க. வெகு தூரம், சரியான காடு. இந்த ராத்திரியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க போறாங்கன்னு சஹாபாக்கள் பார்த்தா, அல்லாஹு அக்பர், மக்காவில இருந்து மதீனாவுக்கு மதீனாவில இருந்து மக்காவுக்கு போற வழியில அபுவாங்கிற ஒரு பெரிய மலைப்பகுதிக்கு மேல ஏதோ ஒரு இடத்தை தேடி தேடி போய் ராத்திரி நேரத்துல போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரை கண்டுபிடிக்கிறார்கள். ஒரு கபரை கண்டுபிடிக்கிறாங்க. யாருடைய கபரு? 56 வருஷத்துக்கு முன்னால தன் தாயுடன் அந்த இடத்தில் பயணித்த பொழுது தன் தாய் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மௌத்தான பொழுது அந்த இடத்துல வச்சு அடக்கம் செஞ்சுட்டு வந்த தன் தாயினுடைய கபூர்ல போய் உட்கார்ந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
தன்னுடைய ஹஜ்ஜு பயணத்தை போய் ஜியாரத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. தான் ஹஜ்ஜு பயணத்துக்கு தான் தாயினுடைய கபூர்ல போய் உட்கார்றாங்க. ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கையையும் தங்களுடைய முட்டுல இப்படி கட்டிட்டு தாயினுடைய கபூர்ல அப்படி தலையை வச்சு அழுதாங்க. இரவு முழுக்க அழுதாங்கிறாங்க சஹாபாக்கள். அழுகிறாங்க அழுகிறாங்க, தன் தாயோட பேசுறாங்க. கபராளிகளோடு பேசணும், இது சுன்னத்து இருக்கு. சஹாபாக்கள் தங்களுடைய பாப்பாவை, அம்மாவை, குடும்பத்தினர்களை, உறவுகளை கபூர்ல அடக்கம் செஞ்சுட்டு வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. சஹாபிகள் பேசியிருக்கிறாங்க, என்ன நடக்குது தெரியுமா, உங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா, உங்க குடும்பம் இப்ப என்ன ஆச்சு தெரியுமா, இப்படி எல்லாம் கபராளிகளோடு பேசுற ஒரு சுன்னத்து இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தாயோடு பேசுனாங்க. அம்மா எனக்கும் ஞாபகம் இருக்குதுமா, 56 வருஷத்துக்கு முன்னால, எத்தனை வருஷத்துக்கு முன்னால மௌத்தா போனாங்க அம்மா. அல்லாஹு அக்பர். இன்னைக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனா வாப்பா அம்மாவை நம்ம மறந்துறோம். நம்மளுடைய நிலைமைகள் ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் தான். அதுக்கு பிறகு வாப்பா அம்மாவுடைய கபரும் நமக்கு தெரியாது, வாப்பா அம்மாவுடைய இதுவும் தெரியாது. அப்படித்தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது. 56 வருஷத்துக்கு பின்னாலையும் கூட தன் தாயினுடைய கபூர்ல உட்கார்ந்து அழுதாங்க. அம்மா எனக்கு ஞாபகம் இருக்குதுமா, இத்தனை வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்தை கடக்கும் போது உங்களுக்கு திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. நீங்க இந்த இடத்துல வச்சு மௌத்தா போகிற நேரத்துல கடுமையான நெஞ்சு வலியில என் கையை பிடிச்சி நீங்க சொன்னீங்க, நான் அழுதேன். நீங்க சொன்னீங்க, நீ அழக்கூடாது, உலகத்தில் உயிருள்ளவர்கள் ஒரு நாள் மௌத்தாக வேண்டும், புதியது ஒன்றால் பழையதாகும், ஒகது தரக்துக்க நூறா, உலகத்தினுடைய ஒளியாக நான் உன்னை விட்டு செல்றேன் நீங்க சொன்னீங்கம்மா. நீங்க சொன்னது எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. எத்தனை வருஷத்துக்கு முன்னால? 56 வருஷத்துக்கு முன்னால 6 வயசுல பேசின வார்த்தையை, நான் கேட்ட வார்த்தையை தன் தாயினுடைய கபூர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. இன்னைக்கு உங்களுடைய மகனை நீங்க பார்க்கணுமா, உயர்ந்த இடத்துல இருக்கிறேன், அல்லாஹ் வஹீனுடைய வெளிச்சத்தில் இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறேன். அம்மா இந்த நேரத்திலையும் கூட நான் தொழுகைக்காக தக்பீர் கட்டி, மகிழ்வு தொழுகையில நான் தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பிக்கும் போது நீங்க தஆல் யா முஹம்மத், முஹம்மதே வா என்று நீங்கள் என்னை கூப்பிட்டால் நான் தக்பீர் அவிழ்த்துட்டு வருவேன். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க கூப்பிட்டா நான் தக்பீர் அவிழ்த்துட்டு வருவோமான்னு தன் தாயிட்ட பேசுறாங்க. இரவு முழுக்க அழுகை அழுகை. தன் தாயிட்ட ஹஜ்ஜினுடைய பயணத்தை சொல்லி முடிச்சுட்டு புதன்கிழமை புறப்படுறாங்க. இரவு முழுக்க காலையில புறப்பட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து அர்ஜி அதுபா இப்படி தள்ளி கரெக்டா போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ள என்ட்ரு ஆகுறாங்க. எஹ்ராம் கட்டுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி 3 வகையான ஹஜ்ஜி இருக்குது உங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒவ்வொரு செயலையும் பாருங்க. அல்லாஹ் அக்பர். இந்த உம்மத்திற்கு எல்லாமே படிப்பினைதாங்க. 3 வகையான ஹஜ்ஜி இருக்கு. ஹஜ்ஜில இஃப்ராத்னு ஒரு ஹஜ்ஜி. என்ன, எஹ்ராம் கட்டும் போது எதுக்கு எஹ்ராம் கட்டுவாங்க? ஹஜ்ஜுக்கு மட்டும் எஹ்ராம் கட்டுவாங்க. இன்னொன்னு இருக்குது கிரான். கிரான்னா என்ன? உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து எஹ்ராம் கட்டுறது. ஒரே எஹ்ராம் தான், உம்ராவை செஞ்சுட்டு எஹ்ராமை களையக்கூடாது, அப்படியே ஹஜ்ஜையும் கண்டினியூவா செஞ்சிருவாங்க. மூணாவது ஒண்ணு இருக்குது, உம்ரா செஞ்சு முடிச்சுட்டு உம்ராவுக்கு எஹ்ராம் கட்டி உம்ராவை முடிச்சுட்டு நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துருவோம். அதுக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு தனியா என்ன செய்வோம், எஹ்ராம் கட்டுவோம். இந்த 3 வகையான எஹ்ராம் இருக்குதா? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் எப்படி எஹ்ராம் கட்டுறாங்க? முதல்ல இஃப்ராது கட்டினாங்க. இஃப்ராதுனா என்ன தெரியுமா? அந்த துல் ஹுலைஃபாங்கிற இடத்துல மதீனாவிலிருந்து போற எஹ்ராம் கட்டுற இடம் இருக்குது இல்லையா, ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் எஹ்ராம் கட்டினாங்க. ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் எஹ்ராம் கட்டினாங்க.
அதனால மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, எல்லா ஹஜ்ஜினுடைய வகைகளிலேயும் இந்த ஹஜ்ஜு சிறந்தது அப்படின்னாங்க. ஆனால் அல்லாஹ் உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி சொல்லிட்டான், நபியே நீங்க கிரான் கட்டுங்கன்ட்டான் அல்லாஹ். நீங்க இஃப்ராது வேண்டாம், ஹஜ்ஜுக்கு மட்டும் கட்டாதீங்க, எதையும் சேர்த்து கட்டுங்க. கிரான்னு சொல்லல அல்லாஹ், உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் சேர்த்து கட்டுங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிரான் முடிவு பண்ணிட்டாங்க, உம்ராவும் ஹஜ்ஜும் ஒரே இஹ்ராம்ல. ஆனா மக்காவுக்குள்ள என்ட்ரு ஆகும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு தமத்துங்கிற ஒரு முறை தான் எனக்கு விருப்பமா இருக்குது. எனக்கு விருப்பம் எது? உம்ரா செஞ்சுட்டு இஹ்ராம கலைஞ்சிட்டு மறுபடியும் ஹஜ்ஜுக்கு என்ன செய்யறது, இதுதான் எனக்கு விருப்பமா இருக்குது. இருந்தாலும் லவிஸ்தக்பல்து மின் அம்ரி மஸ்தத்பர்து, என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நான் ஒரு அடி முன்னால எடுத்து வச்சு முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் நான் பேக்ல வரமாட்டேன்னு நான் சொல்லலாம். நான் முன்னால ஒரு அடி நபிமார்களுடைய சுன்னத்துல சொன்னாங்க, ஒரு விஷயத்தை நம்பி நான் உறுதியா இறங்கிட்டேன்னா திரும்ப என்ன செய்ய மாட்டேன், பின்னால வரமாட்டேன், அது என் பழக்கம் இல்லைன்னாங்க. அதனால நான் என்ன செய்யறேன், என் விருப்பம் தமத்துவம் இருக்குது, ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சுட்டா ரெண்டையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டான். சேர்த்து செய்யுங்கன்னு சொன்னா என்ன, அரபிகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, ஹஜ்ஜினுடைய காலத்துல உம்ரா செஞ்சா பாவம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஹஜ்ஜினுடைய காலத்துல எதுவும் செய்ய மாட்டான், குறைஷி உம்ரா செய்ய மாட்டாங்க. அப்ப அதனால அல்லாஹ் சொன்னா அந்த பிதத்தை ஒழிக்கிறதுக்காண்டி நபியே நீங்க என்ன செய்யுங்க, உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கன்னா. உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொன்னதுனால அது கிரானுக்கும் வரும் தமத்துவுக்கும் வரும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல பாருங்க, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நபி செஞ்சது கிரான் சேர்த்து செஞ்சாங்க, அப்ப ஹஜ்ஜில இது சிறந்ததுன்னாங்க. ரசூலுல்லாஹ் முதல்ல விரும்பி இஹ்ராம் கட்டினது இஃப்ராது, அதனால அது சிறந்ததுன்னாங்க. நபி ஆசை என்ன, தமத்து. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இமாம் அபு அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, தமத்து ஹஜ்ஜு தான் சிறந்தது. இன்னைக்கு இங்க இருந்து ஹஜ்ஜுக்கு போறவங்க, இந்தியாவுல இருந்து ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன முறையில நம்ம செய்யறோம், தமத்து முறை. தமத்து முறை தான் கிட்டத்தட்ட 99% நம்ம என்ன முறையில தான் போறோம். ஏன்னா கிரான் முறையில போனோம்னு சொன்னா இங்க போகும்போது நம்ம ஹதி கொண்டு போகணும், குர்பானி கொண்டு போகணும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொண்டு போனாங்க. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட குர்பானி இருக்கிறதுனால நான் அதை என்ன செஞ்சுக்கிறேன், அது நீங்க யாரும் கொண்டு வரல, அதனால நீங்க எல்லாம் தமத்துவ செஞ்சிருங்கன்ட்டாங்க சஹாபாக்களை. சஹாபாக்களை தமத்துவ செஞ்சிருங்க. தமத்துவனா ஹஜ்ஜினுடைய ஒரு முறை, நம்ம செய்யற ஒரு முறை. போய் முதல்ல உம்ராவை செஞ்சுட்டு இஹ்ராம கலைஞ்சிட்டு பிறகு ஹஜ்ஜுக்கு தனியா இஹ்ராம். சுருக்கமா சொல்ல போனா ரெண்டு இஹ்ராம் கட்டுவோம், உம்ராவுக்குன்னு இஹ்ராம் கட்டி முடிச்சிருவோம் இஹ்ராம், அதுக்கு பின்னால் ஹஜ்ஜினுடைய டைம் வரும்போது ஹஜ்ஜுக்கு தனியா இஹ்ராம் கட்டி போறது. Right, okay. இதெல்லாம் சட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய மக்கள் மூணு வகையான ஹஜ்ஜும் செய்வாங்க. அப்ப மூணு பேர்களுக்கும் ரசூலுல்லாஹ் வழி கொடுத்துட்டாங்க. மூணுமே என்னுடைய சுன்னத்து தான், ஏன் விருப்பம் தான். ஒரு ஹஜ்ஜு தானே செஞ்சாங்க, ஒரு ஹஜ்ஜில் எப்படி மூணுக்கான வழியை கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொன்றிலையும் அப்படிதான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் கட்டிட்டாங்க. இஹ்ராம் கட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணப்பட்டு முதல்ல மினா ஹிஜ்ரி 8ல துல்ஹஜ்ஜி 8ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவுல தங்கணும். 5 வக்து லுகர், அசர், மக்ரிப், இஷா, ஃபஜ்ர் 3 நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவுல என்ன செஞ்சாங்க, தங்கியிருந்தாங்க. அதுக்கு பின்னால மறுநாள் அரஃபாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டார்கள். அரஃபாவுடைய பூமி தான் தெரியுமே. அல்லாஹ் அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய ஜவாலுடைய நேரத்துக்கு அரஃபாவுக்கு வந்துட்டாங்க. அரஃபால அந்த நிமிஷத்துல இருந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுக்க முழுக்க துவாவில் ஈடுபட்டார்கள். அந்த பூமிங்கிறது அது தௌபாவுக்கான பூமி. உலகத்துல முதல் மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சந்திச்ச பூமின்னு சொன்ன அரஃபா. அவங்க அங்க சந்திச்சு என்ன துவா செஞ்சாங்க? ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் ஒரு துவா இருக்குது பாருங்க. இந்த துவாவை அந்த பூமியில வச்சு தான் செஞ்சாங்க ரெண்டு பேர், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அரஃபாவுடைய பூமியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது துவா கேட்டு அல்லாஹு அக்பர். அந்த பூமியினுடைய சிறப்பெல்லாம் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட முக்கியமான துவா உச்சகட்டமா அரஃபாவுடைய பூமி பத்தி தான் தெரியுமே. ஏன்னா ஒருத்தர் அந்த பூமியில நின்று அல்லாஹ் என் பாவத்தை எல்லாம் மன்னிப்பானான்னு நினைச்சா அல்லாஹ் தாலா அவனை விட பெரிய பாவி ஒருத்தனும் இல்லைன்னா. அவ்வளோ பெரிய முக்கியமான இடம். ஜபலுர் ரஹ்மத்துக்கு மேல ஏறினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சின்ன மலை, அதுக்கு மேல ஏறி அந்த 9வது நாள் அப்பதான் அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமத்தின்னு ஒரு ஆயத்து இறங்குச்சு. நான் உங்களுக்கு உங்க மார்க்கத்தை நான் பூர்த்தியாக்கிட்டேன், உங்க தீனை முழுமைப்படுத்திட்டேன், இந்த தீன் முழுமையாயிடுச்சு அப்படிங்கிற வசனம் இறங்குச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுனாங்க தங்களுடைய அந்த கசுவாங்கிற ஒட்டகத்துக்கு மேல இருந்து அற்புதமான பயான். அரஃபாவுடைய நாள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு நிகழ்த்திய பயான். அங்க மஸ்ஜித் நமீரான ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலே ஒரு பெரிய அற்புதமான பள்ளி, மிகப்பெரிய பிரம்மாண்டமான பள்ளி. உலகத்தினுடைய மஸ்ஜிதே ஹராம், மஸ்ஜித் நபவிக்கு பின்னால சிறந்த பள்ளி, மிக விசாலமான பள்ளி அந்த பள்ளி சொல்லுவாங்க. வருஷத்துக்கு அரை நாள் தான் அந்த பள்ளியை திறப்பாங்க. அப்படிப்பட்ட மஸ்ஜித் நமீரா ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பள்ளிக்கு ஹஜ்ஜினுடைய காலங்களில் போக முடியாது. அப்படி போனீங்கன்னா அந்த இடம் என்ன செய்யணும், பாதி எங்க இருக்கும்னா இதுல இருக்கும், அந்த இதுல ஹரமனுடைய எல்லைக்குள்ள இருக்கும். இன்னொரு பகுதி ஹரமனுடைய வெளியே இருக்கும். கிட்டத்தட்ட அது அரஃபானாலே ஹரமுக்கு வெளியே உள்ள இடம் தான் அது. அதனால அந்த பள்ளியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 வக்து சேர்த்து தொழுதாங்க. லுகரையும் அசரையும் லுகர் நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி சேர்த்து தொழுதுட்டு பயான் ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? நிறைய பேசுனாங்க. இந்த உம்மத்துக்கு கடைசியா பேசுற செய்திகள் பூரா அதுல தான் இருக்குது. அந்த இறுதி பேருரைன்னு சொல்லிட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க. அந்த ஒரு சின்ன மலைக்கு மேல நின்று அரஃபால நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. ரொம்ப ஆச்சரியப்படுறோம். கிட்டத்தட்ட அந்த இடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8வது நாள் முதல்ல மினாவுல நின்று பயன் பண்ணாங்க. 3 நாள் பயன் பண்ணாங்க. 8வது நாள், 9வது நாள், 10வது நாள், 3 நாளுமே பயன் பண்ணாங்க. 8வது நாள் மினால எங்க அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உச்சகட்டமா அந்த இடத்துல நின்று டென்ட்ல நின்று பயன் பண்ணாங்க. 9வது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய ஜபலுர் ரஹ்மத்து மேல ஏறிட்டாங்க. ஏறி அதுல பேசின விஷயங்கள் தான், இந்த பூமி ரொம்ப கண்ணியமானது, ஒரு மூமினுடைய மானம் கண்ணியமானது, உயிர் கண்ணியமானது, பொருளாதாரம் கண்ணியமானது, வட்டியை நான் ஒழிக்கிறேன், மூட நம்பிக்கைகளை நான் ஒழிக்கிறேன், அரபியை விட அந்நியன் சிறந்தவனோ அந்நியரை விட அரபியர்கள் சிறந்தவர்களோ கிடையாது, பெண்களுடைய அமானிதங்கள் பாதுகாத்துக்கங்க, ஹக்குகளுடைய விஷயத்துல, வேலைக்காரருடைய ஹக்குகளுடைய விஷயத்துல, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபாவுடைய உரைகள்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபினுடைய டைம் வரைக்கும் இருந்து அங்கிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபாவுக்கு கிளம்புறாங்க. புறப்பட்டு போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபால போய் அன்னைக்கு ராத்திரி ரொம்ப பிந்தின நேரம் ஆகி போச்சு, போய் தங்குனாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபால 7 கல் மட்டும் எடுத்தாங்க. மறுநாள் எரியறதுக்கு 7 கல் எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபால தங்குனாங்க. அன்றைக்கு தஹஜ்ஜத் தொழுகலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு தஹஜ்ஜத் தொழுகலை. ஏன் தொழுகலை? இந்த உம்மத்துல பின்னால நிறைய பேர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முஸ்தலிஃபாவுக்கு வந்து அடைவாங்க. ஹஜ்ஜிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு பயணம்ங்கிறது 2 பயணம் தான். ஒன்று அரஃபால இருந்து முஸ்தலிஃபாவுக்கு போறது, ரெண்டாவது முஸ்தலிஃபால இருந்து மீண்டும் மினாவுக்கு போறது. நீங்க உலகத்திலேயே ஆக சிறந்த டாப் டிராவல்ஸ்ல நான் போறேன்னு சொன்னா கூட இந்த 5-6 நாள் அமல் லேசாகிறது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கையில தான். அல்லாஹ் லேசாக்குனா மட்டும்தான் முடியும். அது அவ்வளவு சங்கடங்கள் நிறைந்தது, கஷ்டங்கள் தான். கஷ்டங்களை தாங்கிறது தான் ஹஜ்ஜி, கஷ்டங்களை பொறுத்துக்கிறது தான் ஹஜ்ஜி. வேற ஒன்றும் ஹஜ்ஜில பெரிய அமலெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வுக்காக நான் கொஞ்சம் தாங்கிக்கிறேன் ரப்பே, என்ன நீ பெரிய 7 ஸ்டார்ல நீ என்னை தங்க வைக்கிறியா, அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை நான் அனுபவிக்கிறேன். கொஞ்சம் நீ என்னை இறக்கி கொண்டு வந்து நீ மினாவில் கொண்டு வந்து டென்ட்டில் கொண்டு வந்து தங்க வைக்கிறியா, கொஞ்சம் பெட்டு இருக்குது, சாமியானா இருக்குது, கொஞ்சம் ஏர் கூலர் இருக்குது, நான் அங்கே தங்குறேன், உனக்காக நான் அதை நான் தாங்கிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நீ என்னை இறக்குறியா, அரஃபாவுக்கு வந்தால் கொஞ்சம் டென்ட் இருக்குது, லேசா சின்ன பெட்டு இருக்குது, சரி அதில் நான் தாங்கிக்கிறேன். சரி இது மட்டும்தான் உனக்காக நான் செய்வன் இல்லை, டெண்டும் கிடையாது, கீழே விரிப்பும் கிடையாது, வெறும் கட்டாந்தரையில் நீ படுக்க சொல்றியா, நான் முஸ்தலிஃபால வந்து படுத்துட்டு போறேன். நான் மனுஷனை திடீர்னு கொண்டு வந்து டாப்ல இருக்கிறவனை கொண்டு வந்து திடீர்னு கீழே இறக்குனா அவனால தாங்க முடியாது. அல்ல மனுஷனுடைய சுபாவம் தெரிஞ்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறான், அப்படியே மெதுவா நான் முதல்ல கிளாக் டவர்ல இருக்கிறேன், அங்க இருக்க அங்க இருக்க, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் பேசிக்க முடியும். அந்த 8வது நாள் வந்துருச்சுன்னா எல்லாம் ஒண்ணுதான், குள்ளு ஹும்சாவா இறங்கிட வேண்டியதுதான். ரப்புக்காக நான் எதை வேணாலும் தாங்குவேன், அவ்வளவுதான். நான் ரப்பு நீ அப்து, அல்லாஹ் அதை தான் சொல்லுவான். நான் ரப்பு நீ அடிமை, உன் அடிமைத்தனத்தை வந்து வெளிப்படுத்திட்டு போ, நீ அடிமைன்னு என்கிட்ட காட்டிட்டு போ, நான் என்ன சொன்னாலும் செய்யணும், எனக்கு கட்டுப்படுறதுதான் ஹஜ்ஜி. ஹைர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபால தங்கினாங்க. அன்னைக்கு ராத்திரி தஹஜ்ஜுத் தொழுவாங்க. ஏன்னா என் உம்மத்துல கஷ்டப்பட்டு இன்னைக்கு ராத்திரி வருவாங்க, நான் இன்னைக்கு தஹஜ்ஜுத் ஆரம்பிச்சேன் என் உம்மத்துக்கு அது கஷ்டமாயிடும்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் உம்மத்துக்கு ஹஜ்ஜி கஷ்டமாயிடக்கூடாதுன்னு தஹஜ்ஜத்தை விட்டாங்க. விட்டுட்டு 10வது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10வது நாள் ரொம்ப முக்கியமான நாள். பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் கல் எறிகிறது. பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல் எறிஞ்சாங்க. கல் எறிஞ்சிட்டு ஒவ்வொரு தடவை கல் எறிஞ்சதுக்கு பின்னாலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமா துஆ செஞ்சிருப்பாங்க.
பெரிய ஷைத்தான் கல்லெறிஞ்சிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து நபிகள் அங்கிருந்து ஹுத்பா ஓதுறாங்க. ஆச்சரியம், கிட்டத்தட்ட மினாவினுடைய அந்த மொத்த இடம் வந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குங்க. 6 கிலோமீட்டர்ல 1.25 லட்சம் சஹாபாக்கள் தங்கி இருக்கிறாங்க. பேசின வார்த்தை இப்ப நான் பேசினா உங்களுக்கு எப்படி கேட்குதோ அப்படி 1.25 லட்சம் பேருக்கும் கேட்டுச்சான். 6 கிலோமீட்டர்ல இருக்கிறாங்க, மலையில தங்கியிருப்பாங்க, முஸ்தலிஃபா பார்டர்ல இருக்கிறாங்க, எங்கெல்லாம் இருந்தாங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபால பேசின போது சரி, மினால வச்சு பேசின போது சரி, ரபியா நீங்க சொல்லுங்க நான் பேசுறத, கிட்டத்தட்ட அவங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அப்படி ரிப்பீட் பண்ண சொன்னாங்க. எல்லாருடைய காதுகளுக்கும் அது போச்சுன்னு எழுதியிருக்கிறாங்க. சரி, 63 ஒட்டகம் குர்பானிக்காக நிறுத்தப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தம் 100 ஒட்டகம் நிறுத்தினாங்க. 63 ஒட்டகம் தன்னுடைய ஆயுளுக்காக, 63 வயசு எல்லாம் கொடுத்துட்டான் இல்லையா, 63 ஒட்டகத்துல 5 ஒட்டகத்தை மட்டுமே முன்னால நிறுத்தினாங்க குர்பானி கொடுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தாங்க பாருங்க அந்த கத்திய. சஹாபாக்கள் சொல்றாங்க, ஒட்டகத்துக்குள்ள சண்டை வந்துருச்சான், ஒட்டக சண்டை ஆரம்பிச்சிருச்சா. என்ன சண்டை? ஒண்ணு ஒண்ணு முந்திட்டு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு கழுத்தை கொடுக்கிறது. நபி கையால அறுக்கப்படுறதை விட பாக்கியம் என்ன இருக்க முடியும்? அந்த ஒட்டகம் ஒன்றோடு ஒரு சண்டை போட்டு முத்தி வந்து 5 ஒட்டகமா முன்னால் நிறுத்த சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்து கடைசியா 63 ஒட்டகத்தையும் அறுத்து அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க, மிச்சத்தை பூரா நீங்க அறுத்துக்கங்க, இந்த 63 ஒட்டகத்தினுடைய கறியையும் ஒவ்வொரு துண்டை எடுத்து மொத்தமா நீங்க அதை சமைச்சு அதை நீங்க கொண்டு வாங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஒட்டகத்தினுடைய குர்பானி கறியையும் கொண்டு சமைச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதி ஒட்டகங்கள் பூரா கொடுக்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஷைத்தான கல்லெறிஞ்சு அதுக்கு பின்னால மறுநாள் 11வது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கியிருந்து சின்ன ஷைத்தான் பெரிய ஷைத்தான் 3 ஷைத்தானுக்கள் இருந்து கிட்டத்தட்ட 11 12 13 13 நாள் வரைக்கும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தங்கியிருந்து கல்லெறிந்து முடிச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்தாங்க. இந்த ஹஜ்ஜில் பெண்களுடைய சில சட்டங்கள் ஒன்று உண்டு. ஒன்று என்னன்னா, எஹ்ராம் கட்டுகிற பொழுதே அஸ்மாங்கிற ஒரு பெண்ணு குழந்தை பெற்று எடுத்துட்டாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மனைவி. இப்போ குழந்தையினுடைய பேருடைய ரத்தம் வருகிற பொழுது இப்போ எஹ்ராம் கட்டலாமா? மாதவிடாய் காலங்களோ அல்லது குழந்தை பேருடைய ரத்தங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, அஸ்மா நீங்க எஹ்ராம் கட்டிக்கங்க, எதுவுமே உங்களுக்கு தடை கிடையாதுன்ட்டாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜினுடைய அமலை ஆரம்பிக்கிற பொழுது இந்த 10வது நாள் இன்னொரு அமல் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா மக்காவுக்கு போய் ஜியாரத்து பண்ணணும், தவாஃப் ஜியாரத்து பண்ணணும். தவாஃப் ஜியாரத்து அது ஹஜ்ஜினுடைய ஃபர்து. ஹஜ்ஜில 3 தான் ஃபர்து, ஹஜ்ஜில 3 ஃபர்து. இந்த 3 விட்டோன்னா ஹஜ்ஜே கூடாது. உன்னை எஹ்ராம் கட்டுறது, தவாஃப் ஜியாரத்து 10வது நாள் பண்றது, அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சுன்னத்துப்படி அரஃபால தங்குறது. இந்த 3 தான் என்னது ஹஜ்ஜினுடைய ஃபர்து. மற்றதெல்லாம் வாஜிப். வாஜிபை விட்டா ஆடு கொடுத்தா போதும், ஆனா ஃபர்தை விட்டா ஹஜ்ஜே கூடாது. எஹ்ராம் ஒருத்தர் விட்டுட்டாரு, அரஃபாவை தங்குறத விட்டுட்டாரு, தவாஃப் ஜியாரத்தை விட்டாரு. இப்போ தவாஃப் ஜியாரத்து ஃபர்து. அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு மென்சஸ் டைம் வந்துருச்சு. அழுதாங்க அழுதாங்க, அப்படி அழுதாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, ஆயிஷா அழாதீங்க, இது அல்லாஹ் உன்னால ஏற்படுத்துறது. கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் உங்களை வச்சு அல்லாஹ் ஒரு பெரிய ரஹமத்து செஞ்சிருக்கிறான். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. 12க்குள்ள நீங்க தவாஃபு ஜியாரத்து செஞ்சாகணும். அதுக்குள்ள சுத்தமானா சரி, இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு பெண்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கணும். எப்ப சுத்தமாகுதோ அப்ப தவாஃபு ஜியாரத்து.
ஆனா இந்த பூமியை விட்டு போகும்போது தவாஃப் சியாரத்தை முடிச்சுட்டு தான் போகணும். தவாஃப் சியாரத்தை முடிச்சுட்டு தான் போகணும், அது ஃபர்து. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஆயிஷா நாயகி பின்னால் சுத்தமானது பின்னால கூப்பிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அவருடைய சகோதரர் அப்துல் ரஹ்மானை கூப்பிட்டு உங்க சகோதரி நீங்க கூப்பிட்டு போய் தன்னைன்னு ஒரு இடம் இருக்குது, அங்க போய் எஹ்ராம் கட்டிட்டு மறுபடியும் உள்ள வாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு மஸ்ஜித் ஆயிஷான்னு ஒரு பள்ளி இருக்குது பாருங்க. அல்லாஹ் அக்பர். மஸ்ஜித் ஆயிஷா எத்தனை பேருக்கு தவாப் செய்யும் போதெல்லாம் அந்த பார்டர்ல போய் செய்யறதுக்கு எத்தனை பேருக்கு, பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் அது என்னவாக இருக்குது, பெரிய ரஹமத்தா இருக்கு எஹ்ராம் கட்டுறதுக்கு. ஏன்னா ஆயிஷா அம்மாவால நமக்கு கிடைச்ச பெரிய நசீபு தான் அது, அந்த பள்ளி மஸ்ஜித் தன்னைங்கிற அந்த இடத்துல. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சரி, இந்த இடத்துல நான் ஒரு சின்ன சட்டை நான் சொல்லிக்கிறேன். ஒருவேளை 12க்குள்ள என்ன செஞ்சு ஆகணும் தவாஃப் செய்ய, பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் சுத்தமாகிற காலம் வரைக்கும். ஒருவேளை சுத்தமாகிறதுக்கு முன்னால ரிட்டர்ன் பிளைட் அவங்க போட்டுட்டாங்க, அவங்க போக வேண்டிய கட்டாயம் இருந்துச்சுன்னு சொன்னா இந்த சட்டத்துக்கும் மார்க்கத்துல இடம் கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை அப்படி ஒரு கட்டாயம் நீங்க தவாஃப் சியாரத்து அசுத்தமா தான் செய்யணுங்கிற கட்டாயத்துல அப்படி செஞ்சுட்டு ஒரு ஒட்டகம் குர்பானி அங்க வச்சு கொடுக்கணும், மக்கால வச்சு கொடுக்கணும், மக்கால வச்சு கொடுக்கணும் ஒரு ஒட்டகம். மார்க்கத்துல அதுக்கும் அனுமதி இருக்கு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இது நடந்து போச்சு. புறப்படுற சமயத்துல தவாஃபுல் விதா விடைபெறுகிற ஒரு தவாஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய போது அந்த நேரத்துல அது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சஃபியா அம்மாவுக்கு மாதவிடாய் வந்துருச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபர்லான தவாஃப் செஞ்சுட்டியான்னு கேட்டாங்க. ஆ, செஞ்சுட்டேன் யார ரசூலுல்லாஹ். சரி ஓகே, இது பிரச்சனை இல்லம்மா, நீ கிளம்பலாம் அப்படின்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்ப சொல்லிட்டாங்க. ஏன்னா விடைபெறுகிற தவாஃப் ஃபர்து இல்லம்மா, அதனால நீ கிளம்ப புறப்படு, அது ஒன்றும் தப்பு இல்லை, அதுக்கு குற்ற பரிகாரம் தேவையில்லைன்ட்டாங்க. நீ ஒரு பெண்களுக்கு எந்தெந்த இடங்களில் எல்லாம் பிரச்சனை வருமோ அற்புதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. ரொம்ப நெருக்கடியான டைம் இது, முஸ்தலிஃபால இருந்து மினாவுக்கு போறது. ராத்திரியே உம்மு சலமா உம்மு ஹபீபாவை கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க ரொம்ப கஷ்டமா நோயாளியா இருக்கிறீங்க, நீங்க ராத்திரியே நீங்க மினாவுக்கு போயிடுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சின்ன சின்ன நுணுக்கமான சட்டங்கள் ஹஜ்ஜில் ரசூலுல்லாஹ் நடந்திருக்குது. எனவே கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய ஒரு ஹஜ்ஜு தான், அந்த ஒரு ஹஜ்ஜு தான் உம்மத்திற்கு ஒரு பெரிய பாடமாக இருக்குது பெருமக்களே. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு எல்லா இபாதத்துகளையும் காட்டி தந்தது போல ரசூலுல்லாஹ்வுடைய ஹஜ்ஜு உண்டு. ஒரு ஜும்மால ஒரு 10-15 நிமிஷத்துல சொல்லி இருக்கிறோம். ஆனால் இது 15 மணி நேரம் கூட இதை விரித்து சொல்ல முடியும். எனவே ரசூலுல்லாஹ்வுடைய ஹஜ்ஜை படிங்க, முதல்ல ரசூலுல்லாஹ்வுடைய ஹஜ்ஜை படிங்க, படிச்சுட்டு இந்த பயணத்துக்கு நீங்க புறப்படுங்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.